அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக உதிரி உதிரியான சேமியா பிரியாணி எப்படி வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்ஷால்லா பார்க்கலாம். இதில் பாருங்கள், பார்க்கவே நல்லா பொல பொலன்னு இருக்கா? இதே மாதிரியே இன்ஷால்லா எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், சிக்கன் பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை கரம் மசாலா வேணாலும் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், எலுமிச்சை பழம், பச்சை மிளகாய், சேமியா, தக்காளி, வெங்காயம். தக்காளி நான் வெங்காயம் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக தான் சேர்ப்பேன். வெங்காயம் அதிகமாக சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய கடாய் வச்சுக்கோங்க. அந்த பெரிய கடாய் நான் ஏன் வச்சுக்க சொல்கிறேன்னா, உங்களுக்கு கிண்டுறதுக்கு கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும். பிகினர்ஸ் வந்து ஈஸியாக வந்து நம்ம கற்றுக்கலாம். அதனால் அந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நீங்கள் வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இப்போவும் சொல்கிறேன், வெங்காயம் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் கூட போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் 4 வெங்காயம் போடக்குள்ள டேஸ்ட்டு கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா நல்லாயிருக்கும். ஏன் பொடி பொடியாக வெங்காயம் போட்டிருக்கேன் அப்படின்னா, சின்ன பிள்ளைங்கள்லாம் பொறுக்கி போட்டுரும். அதனால வந்து பொடி பொடியாக செஞ்சிங்கன்னா அந்த சேமியாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருங்க. இதிலே வந்து பச்சை மிளகா அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதில் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா கிண்டி விட்டு அது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இல்லை வெங்காயம் வந்து நம்ம சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்த்துக்கோங்க. ஆரம்பத்துலேயே நீங்கள் உப்பு சேர்க்கக்குள்ள உங்களுக்கு சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வந்துடும். இதில் இப்போதைக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா. உங்களுக்கு கரம் மசாலா வேணான்னு சொன்னீங்கன்னா இதில் சிக்கன் பவுட்ரு கூட இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கரம் மசாலா இல்லை சிக்கன் பவுட்ரு ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒன்று சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக அந்த தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். அப்படி இல்லையா நீங்கள் திறந்து கூட வச்சு வதக்கிக்கலாம். எப்போவுமே இதை வந்து நீங்கள் வந்து மீடியமில் வச்சு செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா ஸ்லோவாக வதங்கக்குள்ளே உங்களுக்கு அடி பிடிக்காது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் சேமியா ஒரு கப் சேமியா அப்படின்னாலும் ஒரு கிண்ணி சேமியா அப்படின்னாலுமே பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு வீட்டில் இருக்கிற ஜாமான் வச்சு சேர்த்துக்கலாம். ஒரு கிண்ணியில் சேமியா, அதிலே 1.5 கிண்ணி தண்ணி அப்படி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும். நம்மளுக்கு மெஷர்மெண்ட் கப்பு இல்லை அப்படின்னு ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு கிண்ணி சேமியானா ஒரு 1.5 கிண்ணி மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அதில் அந்த தண்ணியில் லைட்டாக எலுமிச்சப்பழம் அதிலே நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் எங்கள் வீட்டில் இப்போ நான் 2 பேக்கெட் போட்டிருக்கேன். ஒரு பேக்கெட் நீங்கள் அரைப்பழம் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அரைப்பழம் போட்டு நீங்கள் அதை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு எப்போவுமே அதை நீங்கள் டேஸ்ட் பண்ண மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. இதில் வந்து நீங்கள் வந்து சிக்கன் உருண்டை, அதாவது குப்தா உருண்டைன்னு சொல்லுவாங்க, அது நீங்கள் சேர்த்துக்கலாம். சிக்கன் பொரிச்ச சிக்கன் சேர்த்துக்கலாம். இல்லை முட்டையை வந்து நீங்கள் நல்லா கொஞ்சம் புர்ஜி மாதிரி கொத்தி விட்டு நம்ம கடாயில் நல்லா கொத்தி விட்டு நீங்கள் அதிலே சேர்த்துக்கலாம். நீங்கள் டேரெக்டாக அதிலே நீங்கள் வந்து அந்த முட்டையை போட்டிங்கன்னா கொஞ்சம் குழஞ்சி போன மாதிரி எல்லா பக்கமும் இருக்கும். அது வந்து கொஞ்சம் திட்டு திட்டு அங்கங்கே தெரியக்குள்ளே நல்லாயிருக்கும் முட்டை. அதனால் நீங்கள் முட்டை நீங்கள் வந்து கடாயில் வறுத்து நல்லா வதக்கி சின்ன சின்ன பொடிசாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதிலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் சேமியா, இது வந்து வறுத்த சேமியா அப்படிங்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் தாராளமாக அப்படியே சேர்த்து கொஞ்சம் நேரம் அப்படி கிண்டி விட்டு அப்படியே நீங்கள் மூடி வச்சிடலாம். தண்ணி மூழ்கிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுக்கோங்க. மூடி வைக்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, அதை மூடி வைக்கக்குள்ளே அடுத்த கல் அந்த தவா எடுத்து, தோசை தவா இருக்குல்ல, அதாவது பிரியாணி செய்யக்குள்ளே நீங்கள் அடியில் வைப்பீங்கள தம்முக்காண்டி, அந்த வைக்கிறதை எடுத்து நீங்கள் இதுக்கு தம் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் தம் வைக்கிற மாதிரி வச்சிங்கன்னா சீக்கிரத்தில் உங்களுக்கு அடி பிடிக்காது. அடி பிடிக்காமல் அழகாக நீங்கள் வந்து 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விடுங்க. கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு தடவை இல்லை 2 தடவை கிண்டுங்க. கிண்டிட்டு அதில் கொத்தமல்லி தழை தூவி நீங்கள் வந்து பரிமாறுங்க. நான் வேணால் ஒரு தடவை கிண்டி காமிக்கிறேன் பாருங்கள். அடியில் ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி உங்களுக்கு அடி பிடிக்காமல் ஈஸியாக வரும். உங்களுக்கு கன்ஃபார்மாக அடி பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் இன்ஷால்லா நீங்கள் அதே மாதிரி தோசைக்கல்ல கீழே வச்சு செஞ்சு பாருங்கள். சூப்பரான பொல பொலன்ற வந்து சேமியா பிரியாணி உங்களுக்கு தயாராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.